ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடிய தலைப்பு ஒரு மனைவி ஒரு கணவனை எவ்வாறு கைக்குள்ள வச்சுக்கிறது, அதுக்கான தாரகை மந்திரம் என்ன, அதுக்கான பொக்கிஷம் என்ன. நம்ம ஹெட்டிங்கில் கொடுத்துருக்கோம்ல மனைவிக்கான அறிவுரைகள். இது நீங்கள் அறிவுரையாக எடுத்துக்கிட்டாலும் சரி, என்னோட அட்வைஸாக எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை ஒரு கணவரை நம்ம கைக்குள்ள எப்படி வச்சுக்கணும், ஒரு அன்பான கணவர் கிடைக்க நம்ம எவ்வளவு கொடுத்து வச்சிருக்கணும், அப்படி கிடைச்ச கணவரை நம்ம எப்படி பொக்கிஷமா பார்த்து வைத்துக்கொள்ள வேண்டும். எங்கேயோ யாரோ ஒரு சில சின்ன சின்ன பிள்ளைகள் பண்றதுனால ஒட்டு மொத்தமா எல்லாரும் பெண்களை வெறுக்கத்தான் செய்யறாங்க. வெறுக்கிற ஆண் மனிதர்களும் இருக்காங்க. இது எங்கெங்கெல்லாம் தப்பு நடக்குது? இப்ப என்னோட அனுபவத்துல நான் கத்துக்கிட்ட விஷயம், என்னோட மனைவி கிட்ட இருந்து நான் கத்துக்கிட்ட விஷயம். ஸோ நீங்களும் இதை மாத்திக்கணும். மாத்திக்கிட்டா உங்கள் கணவன் மனைவி இடையே அதிகமான பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பு மிக மிக குறைவு. ஒரு முறை முயற்சி செய்தான் பார்ப்போமே. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கண்டிப்பா உங்களோட வாழ்க்கையிலையும் ஒரு மாற்றம் நடக்கும். ஒரு கணவர் வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு திரும்புறார். வேலை அலுப்பு, பணியினுடைய அழுத்தம், வாகனத்தில் வரக்கூடிய அந்த இக்கட்டான சூழ்நிலைகள் எல்லாமே சமாளிச்சு வீட்டுக்கு ஒரு புன்னகையோட திரும்புறாரு. நம்ம மனைவியை பார்க்க, நமது குழந்தைகளை பார்க்க, நமது குடும்பத்தை கவனிக்க. இரவு வேலையெல்லாம் முடிஞ்சு வீட்டுக்கு திரும்பி வரையில அப்ப என்ன பண்ணணும்? மனைவி வீட்டு கதவை ஒரு புன்னகையோட வாங்கன்னு சொல்லி உற்சாகமா வரவேற்கணும். அப்பவே அவருடைய கோபங்கள் எவ்வளவா இருந்தாலும், எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் அவருடைய மனது சாந்தமாயிரும். நாம அப்படி ப- பண்றோமா அப்படின்னு மட்டும் பாருங்களேன். இப்ப நீங்க இந்த வீடியோ எத்தனை பேர் பாக்குறீங்க? ஸோ ஒவ்வொருத்தரும் அது மாதிரி இருக்கிறோமான்னு மட்டும் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்களேன். நமது வாழ்க்கையிலும் கண்டிப்பா மாற்றங்கள் நடக்கும்.
சரி, வீட்டுக்கு வந்துட்டார். வீட்டுக்கு வந்தோடனே சாப்பாடா போடுறோம். வீட்டில் உள்ள பிரச்சனைகள், அந்த பையன் இப்படி பண்றான், இந்த பையன் இப்படி பண்றான், ஓ மக இப்படி பண்ணுது, உங்க அம்மா இப்படி பண்றாங்க, உங்க அப்பா அப்படி பண்றாங்க, அந்த பக்கத்து வீடா பக்கத்து வீடு அப்பா அப்பா அவங்க அவங்க பிரச்சனை, உறவுக்கார பிரச்சனை, எல்லா பிரச்சனையும் எப்ப பேசுவாங்க? சாப்பிட்ற நேரத்துல தான் பேசுவாங்க. அப்ப அந்த இடத்துல பிரச்சனை வருமா? இல்ல கணவர் சந்தோஷமா சாப்பிடுவாரா? நீங்களே ஒரு நிமிடம் சிந்திச்சு பாருங்களேன். இந்த வீடியோவை எத்தனை லேடிஸ், எத்தனை பெண்கள் பார்க்குறீங்க எனக்கு தெரியாது. ஆனால் அப்படி பார்த்தீங்கன்னா இது உண்மையா பொய்யான்னு மட்டும் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்களேன். நாம் செய்யக்கூடிய முதல் தவறு அது. ஸோ இது எல்லாம் நம்ம செய்யாமல் இருந்தோம் அப்படின்னா நம்ம கணவர் நம்மள்கிட்ட எப்படி இருப்பார்? எவ்வளவு பிரியமா இருப்பார், எவ்வளவு பாசமா இருப்பார்? கொஞ்சம் இமேஜின் கொஞ்சம் பண்ணி பாருங்களேன். அதை நினைச்சு பார்த்தாலே சந்தோஷமா இருக்கு. அடுத்து ஒவ்வொரு மனைவிமாரும் செய்யக்கூடிய ரெண்டாவது தப்பு, எங்க வீட்டில் எங்க அப்பா என்னை அப்படி பார்த்துக்குவாரு, எங்க அம்மா என்னை அப்படி பார்த்துக்குவாங்க, நான் என்ன கேட்டாலும் செஞ்சு தருவாங்க, இப்படி பிறந்த வீட்டு பெருமையை பத்தியே பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்படி பேசினா உங்கள் கணவருக்கு எப்படி சந்தோஷம் வரும்? எப்படி மகிழ்ச்சி வரும்? எப்படி உங்கள்கிட்ட ஒரு புன்னகையோட பேசுவாரு? எப்ப பார்த்தாலும் அப்பாவை பற்றியும் அம்மாவை பற்றியும் ஒரு சந்தோஷமான நிகழ்வுகளை பகிர்ந்து கொள்வது என்பது சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒன்றுதான். ஆனால் அதை அடிக்கடி ரிமைண்ட் பண்ணி பேச பேச உங்கள் கணவர் மீது, உங்கள் மீது, உங்கள் கணவர் உங்கள் மீது ஒரு வெறுப்புகள் வர்றதுக்கான காரணம் அங்கே பிள்ளையார் சொல்லி ஆரம்பமாகும். ஸோ இதையும் மாற்றிக்கிட்டா நல்லா இருக்கும் தானே. நெக்ஸ்ட் அடுத்ததாக பார்க்க போனோம் அப்படின்னா அதே மாதிரி உங்க அம்மா எப்படி பண்றாங்க, உங்க அப்பா எப்படி பண்றாங்க, உங்க அக்கா தங்கச்சியா, உங்க அண்ணன் தம்பியா, அப்படி அவங்கள பத்தி குறை குறையா சொல்லிக்கிட்டு இருந்தா எப்படி இருக்கும்? இப்ப சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு, சாப்பிட்டுக்கிட்டு இருக்கையில உங்க அம்மாவா ஐயோ எப்ப பாரு எப்ப பாரு இப்படி, உங்க அப்பாவா அதுக்கு மேல, இப்படி ஒவ்வொரு விஷயங்களா சொல்லிக்கிட்டு இருந்தா உங்க மேல அன்பு வருமா? ஓ பாசம் வருமா? இல்ல காதல் வருமா? எப்படி வரும்? திரும்பி அங்கே ஒரு பிள்ளையார் சொல்லி ஒன்று உருவாகும். ஸோ கூடுமான வரைக்கும் புகுந்த வீட்டை பத்தி குறைகளை பத்தி பேசுறத கொஞ்சம் குறைச்சிக்கிட்டா நல்லா இருக்கும். அப்படித்தானே? செஞ்சுதான் பார்ப்போமே நமது வாழ்க்கையிலுமே எப்படி மாற்றம் வருதுன்று.
அடுத்து எங்கே பிரச்சனை அடுத்து உருவாகும் அப்படின்னா, உங்க வீட்டுக்காரு போன் பேசுறாரு, ஏதோ ஒரு விஷயம் பேசுறாரு, ஓகேவா? அவர்கிட்ட போய் நின்றுக்கிட்டு யார் பேசுறா, எதுக்காக பேசுறா, என்னத்துக்காக பேசுறாங்க, அப்படி என்னதான் இவ்வளவு நேரம் பேசுனீங்க அப்படின்னு திரும்பி திரும்பி கேள்விகளை அடுக்கிக்கிட்டே இருந்தா அவர் அந்த போன் பேசுற ஆசையை விட்டு போயிடும். ரெண்டாவது, உங்க மேல எதிர்ப்புகள் நிறைய உருவாகும். ஸோ உங்க மேல எதிர்ப்புகள் உருவாகிறதுக்கு அதுவும் ஒரு காரணமா இருக்கலாம். உங்களை தாண்டி உங்களை மீறியா வேற யார்ட்டையும் பேசுற போறாரு. அப்படி பேசுறவரா இருந்தா வெளியில எங்கேயோ ஒரு இடத்துல இருந்து பேசலாம். அவர் தவறா போகணும்னு நினைச்சோம்னா எவ்வளோ வழிகள் இருக்கு, உங்க முன்னாடியே பேசணும். அப்ப அந்த இடத்துல சந்தேகப்படுவதை குறைத்து கொள்ள வேண்டும். சரி, அடுத்து உங்களுக்கு எது தேவை என்பதை ஒரு அன்பா கேளுங்க, அதிகாரத்தோட கேட்காதீங்க. எனக்கு இந்த பொருள் வேணும், எனக்கு இந்த பொருள் இப்ப வாங்கி தரணும் அப்படின்னு அதிகாரத்தோட கேட்டீங்கன்னா அங்கேயும் பிரச்சனைகள் தான் உருவாகும். ஒரு அன்பா கேளுங்க. இன்னைக்கு இல்லாட்டியும் நாளைக்கு வாங்கி தருவாரு, அடுத்த வாரம் வாங்கி தருவாரு, அடுத்த மாசம் வாங்கி தருவாரு, இல்ல உங்களுடைய பிறந்த நாளோ கல்யாண நாளோ ஏதோ ஒரு நாளுக்குள்ள வாங்கி தந்துருவாங்க. அதை தவிர்த்து விட்டு நீ வாங்கி கொடுத்துட்டாலும், நீ வாங்கி கிழிச்சிட்டாலும், நீ வாங்கி தந்துட்டாலும் இப்படி சொன்னீங்கன்னா அவர் எப்பவுமே உங்க பக்கம் திரும்ப மாட்டார். உண்மையா பொய்யாங்க? எத்தனை பெண்கள் பாக்குறீங்க இது? இது உண்மையா பொய்யா? ஸோ நம்ம கணவரை பத்தி நம்மளே ஒரு தாழ்மையா பேசினா அவர் எப்படி ஆசைப்படுவார்? திரும்பி வாங்கி கொடுப்பாரா? நீங்க தான் சொல்றீங்களே, வாங்கி கொடுத்துட்டாலும் வாங்கி கிழிச்சிட்டாலும் சொல்றீங்களா? அது போலத்தான். அடுத்ததை பார்த்தோம்னா உங்களுடைய கணவர் உடுத்துற ஆடையை நீங்க தான் பாராட்டணும். மனைவி என்பவர் தான் கணவனுடைய உடையை பாராட்ட வேண்டும். ஒவ்வொரு கணவனும் எதிர்பார்க்கக்கூடிய ஒன்று. நம்ம அந்த மாதிரி என்னைக்காவது செய்யறோமா? ஸோ இதையும் மாற்றி பாருங்க. இது எல்லாவற்றிற்கும் மேல மனைவியின் அன்பு என்பது ஒரு பட்டத்தை போன்றது. பட்டை விடுறாங்கல்ல, அந்த பட்டை மாதிரி அழகா இருக்கும். ஆனா ஆண்களுடைய அன்பு என்பது அந்த பட்டத்துல கட்டிவிடக்கூடிய நூலல் போலே ஒன்று.
அந்த அன்பு கண்ணுக்கு தெரியாது. அதுபோலத்தான் ஒவ்வொரு கணவனின் அன்பு என்பது மனைவி மேல் வைத்திருக்கக்கூடிய அன்பு பட்டத்தில் இருக்கக்கூடிய நூலை போன்றது. அதே மாதிரி இன்னொன்று பார்த்தோம் அப்படின்னா, ஒரு கணவரை நீங்கள் சந்தையிலேயோ இல்லை மார்க்கெட்லேயோ ஒரு பொருள் வாங்கிட்டு வர சொல்கிறீங்க. அவரும் ஆசையாக தேடி பார்த்து தேடி பார்த்து வாங்கிட்டு வர்றாரு. வாங்கிட்டு வந்து உங்கள் கையில் கொடுத்த பிறகு, இந்த சாமான் வாங்கிட்டு வந்திருக்கலாம், அதுக்கு பதிலா அந்த சாமான் வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல, இதையே வாங்கிட்டு வந்தீங்க, அதுக்கு அந்த பொருள் வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல, என்ன பார்த்து வாங்கிட்டு வந்திருக்கீங்க? ஒன்றுத்துக்கும் உதவாத காய், ஒன்றுத்துக்கும் உதவாதது. நான் எது வாங்கிட்டு வர சொன்னனோ எதுவுமே வாங்கிட்டு வரல, அதுக்கு பதிலாக உங்கள் நோக்கத்துக்கு ஏதாவது அள்ளி போட்டு வந்துடுறீங்க. இப்படி வாங்கிட்டு வந்த பொருட்களை தவறவே பேசிக்கிட்டு இருந்தா நெக்ஸ்ட் டைம் போவாரா? கண்டிப்பாக அதுலேருந்து ஒதுங்கத்தான் பார்ப்பார். ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, வெளில பர்ச்சேஸ் பண்ணிட்டு வர்றாருன்னா அதை ஆமோதிக்கணும், அதை சரின்னு ஏற்றுக்கணும். அப்படி இல்லாமல் குறை சொல்லிக்கிட்டே இருந்தால் அந்த வாங்குறதுலேருந்து கண்டிப்பாக விலகி போயிடுவார். இப்போ வீட்டிலே ஒரு வேலை பார்க்குறாருன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கூட்டுறதா இருக்கட்டும், ஒரு பாத்திரம் கழுவுறதா இருக்கட்டும், கழுவுறாருன்னா கழுவ விடுங்க, கூட்டுறாருன்னா கூட்ட விடுங்க. ஆனால் என்ன பண்ணுறீங்க? இது என்ன அது, இந்த இப்படி பாத்திரம் இப்படி கழுவிருக்கீங்க, எங்கிட்ட சோப்பு இருக்குது, இது எந்த கிச்சன்லாம் எப்படி இருக்குது, ஐயா ஐயா ஐயா, நான் அதுக்கு நானே பார்த்துருப்பேன், உங்களை யார் இந்த வேலையை பார்க்க சொன்னா? இப்படி அவங்கள பற்றி குறையா சொல்லிக்கிட்டு இருந்தா நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக பார்க்கவே மாட்டார். அதுலேருந்து விலகத்தான் நினைப்பார். நெக்ஸ்ட்டாக பார்த்தோம் அப்படின்னா, ஒரு கணவர் ஒரு கோவப்படுறாரு, பதிலுக்கு நீங்களும் எப்பவுமே கோவப்படக்கூடாது. ஒரு அமைதியான பதிலா. ஒரு கணவர் அமைதியாக இருக்கிற நேரம் உங்களுக்கு எது தேவையோ அப்போ உங்களுடைய வாதத்தை மிக அமைதியாக வைக்கலாம். அவர் பேசுறதுக்காக நீங்களும் பேச்சுக்கு பேச்சு கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த இடத்துல வீணாக விரிசல்கள் தான் வரும், சந்தோஷம் கிடைக்காது. ஸோ இந்த கொடுத்துருக்க மேலே உள்ள அவ்வளவு பாயிண்ட்ஸையும் நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், உங்களுடைய வாழ்க்கையிலையும் கண்டிப்பாக ஒரு மாற்றம் வரும். ஸோ இந்த வீடியோ எத்தனை பேர் பார்க்குறீங்கன்னு தெரியல, பார்க்குற ஒவ்வொருத்தரும் கொடுக்குற உற்சாகம் தான் எனக்கு புது புது அர்த்தங்களை உங்கள்கிட்ட சொல்ல வைக்க தோணுது. ஸோ இது மூலமாக யாரோ ஒருத்தர் பயனடைஞ்சாலும் எனக்கு சந்தோஷம்தான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.